வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் தலைநகரில் பத்து ஆண்டுகளின் பின் ஏற்பட்ட மாற்றம். சுவிஸில் பிடிபட்ட நூறு கிலோ எடையுள்ள ராட்சத கெளுத்தி மீன். ஜெர்மனியில் வெறுப்பை எதிர்கொள்ளும் அகதிகள் ஆய்வு முடிவுகள். ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதல், தலைவர்கள் கண்டனம். பேச்சுவார்த்தைக்கு புட்டின் கட்டாயம் வர வேண்டும், அழைக்கிறது ஐரோப்பிய யூனியன். போலந்தில் ஒத்திகையின் போது துயரம். எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் விபத்தில் சிக்கி விமானி பலி. கேபிள் கார்களில் பயணிக்கும் ஆப்பிள்கள், இத்தாலி விவசாயிகளின் புதிய முயற்சி. இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் தலைநகரில் பத்து ஆண்டுகளின் பின் ஏற்பட்ட மாற்றம். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கடந்த பத்து ஆண்டுகளில் வளிமண்டல தூசு நாற்பது சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாங்கள் பாரிஸில் சிறப்பாக சுவாசிக்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பனிரெண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையான பத்து ஆண்டுகளில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் மூலம் வளிமண்டலம் பாதுகாக்கப்பட்டு வருவதாகவும் நாற்பது சதவீத மாசடைவு வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் வளியில் கலந்துள்ள துகள்கள் இருபத்தெட்டு சதவீதத்தால் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலத்தை கண்காணிக்கும் ஏர் ஃபாரிப் நிறுவனம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. பாரிஸில் வசிக்கும் மக்கள் கருப்பு நிற மகிழுந்துகளை வாங்குவதற்கு தயங்குவதாகவும் வீதிகளில் நிறுத்தப்படும் மகிழுந்துகள் எளிதில் அழுக்கடைவதாகவும் கருத்துக்கள் நிலவி வந்தன. இந்த நிலையில் இந்த வளிமண்டல மாசடைவு முன்னேற்றம் அடைந்துள்ளமை பெருமாறுதலை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸில் பிடிப்பட்ட நூறு கிலோ எடையுள்ள ராட்சத கெளுத்தி மீன். நியூ சாடல் ஏரியிலிருந்து பிடிக்கப்பட்ட கெளுத்தி மீன் சுவிட்சர்லாந்தில் இதுவரை பிடிக்கப்பட்ட கெளுத்தி மீன்களில் மிக நீளமானது என தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு தொழில்முறை மீனவர்கள் ஃபெவிக்ஸ் அருகே உள்ள நீரிலிருந்து இந்த மீனை பிடித்துள்ளனர். இது இரண்டு புள்ளி நான்கு மீட்டர் நீளமும் நூறு புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையும் கொண்டது. இந்த மீன் ஒரு புதிய தேசிய சாதனையை படைக்கக்கூடும். இது குறித்து தற்போது அதிகாரப்பூர்வமாக பரிசோதிக்கப்பட்டு வருகிறது. மீனவர்களில் ஒருவர் பிடிப்பட்ட கெளுத்தி மீனை சோர்வடைய செய்ய இருபத்தைந்து நிமிடங்கள் போராடியதாக கூறுகிறார். அதன் பிறகு அந்த மீனை சிறிய படகில் ஏற்றுவதற்கு பத்து நிமிடங்கள் ஆனதாகவும் தெரிவித்துள்ளார். வெறுப்பை எதிர்கொள்ளும் அகதிகள் ஆய்வு முடிவுகள். ஜெர்மனியில் அகதிகள் வெறுப்பை எதிர்கொள்வது அதிகரித்துள்ளதாக ஆய்வொன்றின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஜெர்மனியில் ஜெனோபோபியோ என்னும் வெளிநாட்டவர்கள் மீதான வெறுப்பும் பாரபட்சமும் அதிகரித்து வருவதாக ஜெர்மன் பொருளாதார ஆராய்ச்சி நிறுவனம் என்னும் அமைப்பு மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் மூன்றில் ஒரு பங்கு அகதிகள் இந்த கருத்தை தெரிவித்திருந்த நிலையில் இப்போது பாதிக்கும் மேற்பட்டவர்கள் அதே கருத்தை தெரிவித்துள்ளனர். ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர்களில் பலர் தாங்கள் தங்கள் இனம், மொழி அல்லது பெயர் காரணமாக ஜெர்மனியில் பாகுபாட்டை சந்தித்ததாக தெரிவித்துள்ளனர். விண்ணப்பிக்கும் போது பாகுபாட்டை எதிர்கொண்டதாக பதினெட்டு சதவீதம் பேரும், வேலை செய்யும் இடத்தில் பாகுபாட்டை எதிர்கொண்டதாக பதினான்கு சதவீதமானோரும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் மேற்கு ஜெர்மனியில் வேலை செய்தவர்களை விட கிழக்கு ஜெர்மனியில் வேலை செய்தவர்கள் அதிக பாகுபாட்டை எதிர்கொண்டதாகவும், ஆண் அகதிகள் கிழக்கு ஜெர்மனியில் வீடு மற்றும் வேலை தேடும்போது அதிக அளவில் தடைகளை எதிர்கொண்டதாகவும் அந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதல், தலைவர்கள் கண்டனம். ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். கீவ் நகரில் நடக்கும் தாக்குதல்களில் குறைந்தது இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்தனர். அதிகாலையில் மூன்று ஏவுகணைகள் உக்ரைனிய தலைநகரை தாக்கியது கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. ஐந்து மாடி குடியிருப்பு கட்டடம் சுக்குநூறானது. உயிரிழந்தவர்களில் மூன்று பேர் பிள்ளைகள். தாக்குதலில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கட்டடமும் அதன் அருகே இருக்கும் பிரிட்டிஷ் மன்றத்தின் கட்டடமும் சேதமடைந்தன. ரஷ்யா கிட்டத்தட்ட அறுநூறு ஆளில்லா வானூர்திகளையும் முப்பதிற்கும் அதிகமான நெடுந்தொலைவு ஏவுகணைகளையும் பாய்ச்சியதாக உக்ரைன் தெரிவித்தது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தாக்குதலை கண்டித்துள்ளார். ரஷ்யா போரை தொடர விரும்புவதையே இது சுட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். ஆனாலும் உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைகளை தொடர விரும்புவதாக ரஷ்யா குறிப்பிட்டது. இரு தரப்புகளும் மாறி மாறி தாக்குவதாக அது தெரிவித்தது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தாக்குதல் குறித்து அதிருப்தி தெரிவித்ததாகவும் இது அவருக்கு ஆச்சரியம் அளிக்கவில்லை எனவும் வெள்ளை மாளிகை கூறியது. பேச்சுவார்த்தைக்கு புட்டின் கட்டாயம் வர வேண்டும், அழைக்கிறது ஐரோப்பிய யூனியன். உக்ரைனுக்கு எதிரான போரை நிறுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் கட்டாயம் வர வேண்டும் என ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் வலியுறுத்தினார். உக்ரைன் மீது ரஷ்ய படைகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. இது உலக நாடுகளை கவலைக்குள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் கட்டாயம் வர வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியன் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில், கீவில் உள்ள ஐரோப்பிய யூனியன் அலுவலகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் நான் பேசினேன். புட்டின் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும். நம்பகமான மற்றும் உறுதியான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் மூலம் உக்ரைனுக்கு நீதியான மற்றும் நீடித்த அமைதியை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். ஐரோப்பா அதன் முழு பங்கை வழங்கும். உதாரணமாக எங்கள் ஷேப் என்ற பாதுகாப்பு கருவி உக்ரைன் ஆயுத படைகளை வலுப்படுத்துவதில் முக்கியமானதாக இருக்கும். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார்.
போலந்தில் ஒத்திகையின் போது துயரம். எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் விபத்தில் சிக்கி விமானி பலி. போலந்தில் விமான கண்காட்சி ஒத்திகையின் போது எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் விபத்தில் சிக்கியது. இதில் விமானி உயிரிழந்தார். போலந்து இராணுவத்தில் அதிநவீன எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களில் பயன்பாட்டில் உள்ளன. அந்த நாட்டின் ரடோம் நகரில் விமான வான் சாகச நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் போர் விமானங்கள், சிறிய ரக விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் என பல பங்கேற்கின்றன. இதற்கான ஒத்திகை பயிற்சி நடந்தது. அப்போது திடீரென எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கியதில் விமானி உயிரிழந்தார். இந்த விபத்து தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்து ஓடுபாதையை சேதப்படுத்தியதால் ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தோராம் தேதிகளில் நடக்க இருந்த விமான கண்காட்சி ரத்து செய்யப்பட்டது. விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்ட போலந்தின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வாடிசா கோசினியாகா விமானிக்கு அஞ்சல் செலுத்தினார். விமானம் கீழே விழுந்து நொறுங்கிய பிறகு தீப்பற்றிய வீடியோ காட்சி இணையத்தில் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. கேபிள் கார்களில் பயணிக்கும் ஆப்பிள்கள், இத்தாலி விவசாயிகளின் புதிய முயற்சி. இத்தாலி நாட்டின் வடக்கு பகுதிகளில் ஆப்பிள் விவசாயம் அதிக அளவில் நடைபெறுகிறது. மலைகளில் அறுவடை செய்யப்படும் ஆப்பிள்களை கீழே இறக்குவதற்கு லாரிகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதற்கான செலவும் அதிகரித்து வருவதால் விவசாயிகள் மாற்று திட்டங்களை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் வடக்கு இத்தாலியில் உள்ள ஆப்பிள் விவசாயிகள் தங்கள் அறுவடை செய்த ஆப்பிள்களை மலைகளிலிருந்து கீழே இறக்குவதற்கு தற்போது கேபிள் கார்களை பயன்படுத்தி வருகின்றனர். இதன் மூலம் ஆண்டுதோறும் மலைகளிலிருந்து ஆப்பிள்களை எடுத்து செல்ல பயன்படுத்தப்பட்டு வரும் ஐந்தாயிரம் லாரிகளின் பயன்பாடு குறையும் என விவசாயிகள் கூறுகின்றனர். ஒவ்வொரு கண்டெய்னரும் சுமார் முன்னூறு கிலோ ஆப்பிள்களை தூக்கி செல்லும் திறன் கொண்டவையாக உள்ளன. கேபிள் கார்கள் மூலம் ஒரு மணி நேரத்தில் நானூற்று அறுபது கண்டெய்னர்கள் மலையிலிருந்து கீழே இறக்கப்படுவதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.